சென்னை கிரீம்ஸ் சாலை உள்ள அப்போலோ மருத்துவமனையில் நெஞ்சுவலி காரணமாக டிடிவி தினகரன் அனுமதிக்கப்பட்டுள்ளதை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். நெஞ்சுவலி காரணமாக அனுமதிக்கப்பட்டுள்ள டிடிவி தினகரனுக்கு ஆஞ்சியோ சிகிச்சை என தகவல் வெளியாகியுள்ளது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள அமமுக பொதுச்செயலாளர் டிடிவி தினகரன் விரைவில் வீடு திரும்புவார் என மருத்துவமனை வட்டாரம் தகவல் தெரிவித்துள்ளதை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். ஏற்கனவே கூடுதல் விவரம் செய்த ராஜேஷ் வழங்க கேட்கலாம். ராஜேஷ், அமமுக பொதுச்செயலர் டிடிவி தினகரன் நெஞ்சுவலி காரணமாக அப்போலோ மருத்துவமனை அனுமதிக்கப்பட்டுள்ளார். கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
ராம்குமார் வணக்கம். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் நெஞ்சுவலி காரணமாக அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருந்தது. இந்த நேரத்தில் அவங்க அவர்களுடைய அவர் சார்ந்தவர்களிடம் கேட்ட பொழுது வழக்கமான மருத்துவ பரிசோதனைக்காக அப்போலோ சென்றிருக்கிறார், இன்னும் சற்று நேரத்தில் அவர் வீடு திரும்புவார் என அவர்கள் நமக்கு தகவல் தெரிவித்திருக்கிறார்கள். வழக்கமாகவே அவருக்கு இம்மாதிரியான உடல் உபாதைகள் ஏற்படும் பொழுது மாதத்திற்கு ஒரு முறை வழக்கமான முறையாக அவர் அப்போலோ மருத்துவமனைக்கு சென்று இந்த பரிசோதனை மேற்கொள்வது என்பது வழக்கமான ஒன்று என்றுதான் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அதே போல இது ஏன் இவ்வளவு முக்கியத்துவம் பெறுகிறது என்றால், இரண்டு நாள் பயணமாக அமித்ஷா அவர்கள் சென்னை வந்திருக்கிறார். டிடிவி தினகரன் அவரை சந்திக்க இருப்பதாகவும் குருமூர்த்தி இல்லத்தில் அவர் சந்திப்பதற்கான அந்த வாய்ப்புகள் இருப்பதாக நேற்றைய தினத்திலே தகவல் எல்லாம் வெளியாகி இருந்தது. அதன் தொடர்ச்சியாகத்தான் தற்பொழுது அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார் என்பது அந்த செய்தி என்பது பூதாகரமாக இருக்கிறது. இது வழக்கமான மருத்துவ பரிசோதனைக்கான இது வழக்கமான மருத்துவ பரிசோதனை தான், அதற்காகத்தான் அவர் அப்போலோ சென்றிருக்கிறார் என்று அவருடைய தொடர்புடைய நபர்கள் நமக்கு தகவல் தெரிவித்திருக்கிறார்கள். ராம்குமார்.
ராஜேஷ், தகவலுக்கு நன்றி.